வணக்கம் குழந்தைகளா, இது மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடம் 22 காகமும் நாகமும் பாடத்தோட புத்தக பயிற்சியும் வினா விடை தான் பார்க்க போகிறோம். நான் எல்லா புத்தக பயிற்சிக்கான விடைகளையும் நான் இங்கே கொடுத்துருக்கேன். நீங்கள் எடுத்து எழுதணும் கரெக்டாக. ஓகேவா குட்டீஸ்? நீங்கள் கரெக்டாக பார்த்து ஆப்ஷன்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எந்தெந்த இடத்துல என்னென்ன விடை எழுதணுமோன்னு எடுத்து எழுதிக்கோங்க. இந்த வீடியோவை நீங்கள் எக்ஸாம்க்கு முன்னாடி தாராளமாக நீங்கள் படிச்சுட்டு போகலாம். ரிவைஸ் பண்ண ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பார்க்குற மற்ற என்டர்டைன்மெண்ட் வீடியோ மாதிரி இல்லாமல் உங்கள் பரீட்சைக்கு நீங்கள் உபயோகமாக இதை பயன்படுத்திக்கலாம். ஓகே குட்டீஸ், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கோ உங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் என் சேனலை ரெஃபர் பண்ணுங்கள். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க குட்டீஸ், வீடியோக்குள்ளே போகலாம். சரியான விடையை தெரிவு செய்வோமா? காகம் டேஷ் வாழும் கூட்டில். நண்பர்கள் இச்சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் பகைவர்கள். முத்து மாலை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது முத்து கூட்டல் மாலை. மரம் கூட்டல் பொந்து இதனை சேர்த்து எழுத கிடைப்பது மரப்பொந்து. வினாக்களுக்கு விடையளிக்க. காகத்தின் முட்டைகளை பாம்பு என்ன செய்தது? காகத்தின் முட்டைகளை பாம்பு தினமும் உடைத்தது. பாம்பை அழிப்பதற்கு காகம் யாரிடம் ஆலோசனை கேட்டது? கேள்வி எண் 2 இது. விடை: பாம்பை அழிப்பதற்கு காகம் நரியிடம் ஆலோசனை கேட்டது. கேள்வி 3. காகமும் நாகமும் கதை உணர்த்தும் நீதி என்ன? விடை: பிறருக்கு தீங்கு செய்யாமல் வாழ்வதே நல்லது. மூன்றாவது, புதிருக்கு பொருத்தமான படத்தை பொருத்துக. நான் பொருத்தமான படத்தை பொருத்தி வச்சிருக்கேன், இங்க பாருங்க. நான் ஒரு வீட்டு விலங்கு, இலை தழைகளை உண்பேன். நான் யார்? ஆடு. மரத்திற்கு மரம் தாவுவேன், வாழைப்பழம் விரும்பி உண்பேன். நான் யார்? குரங்கு. கரும்பே எனக்கு உணவாகும், கருமை எனது நிறமாகும். நான் யார்? யானை. நான் விடையத்தான் சரியா எழுதியிருக்கேன். நீங்கள் புத்தக பயிற்சியில் நீங்கள் ஆப்ஷன்ஸை நோட் பண்ணிக்கணும், இல்லைன்னா கோடுகள் மூலயமா இணைச்சிக்கலாம். ஓகேவா குட்டீஸ்? கரெக்டாக பார்த்து செய்யுங்க. முறை மாறியுள்ள சொற்களை முறைப்படுத்தி தொடர் உருவாக்குக. முதல் முறை மாறியுள்ளதுக்கு விடை கொக்கு ஒன்று குளக்கரையில் இறந்தது. இரண்டாவது விடை மீன்களை சாப்பிட எண்ணியது. மூன்றாவது விடை அனைத்தும் விளையாடி சென்றன. முறை மாறியுள்ள சொற்களை முறைப்படுத்தி தொடர் உருவாக்குக. இந்த முறை மாறியுள்ள சொற்கள் விடை நான் எழுதியிருக்கேன். நீங்கள் கரெக்டாக பார்த்து புத்தகத்தில் எடுத்து எழுதிக்கோங்க.
எந்த உயிரினத்திற்கு என்ன பண்பு? விடை. ஒற்றுமையாக எது வாழும்னா காகம். நான் விடை தான் எழுதியிருக்கேன். நீங்கள் வந்து ஒரு ஸ்கேலும் பென்சிலையும் வச்சு நீங்கள் புத்தக பயிற்சியில் நீங்கள் ஒரு கோடு மூலயமா இணைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா விடைகள் பக்கத்தில் நம்பர்ஸ் எழுதி ஆப்ஷன் எழுதியிருக்கலாம். நான் வந்து உங்களுக்கான விடையை கொடுத்துட்டேன். நீங்கள் புத்தகத்தில் கோடு மூலியமாக இணைச்சிக்கோங்க. ஒற்றுமையாக எது வாழும்? காகம். சுறுசுறுப்பு எறும்பு. கூட்டமாக வாழ்வது யானை. நன்றியுணர்வு நாய். பார்த்து சரியாக பொருத்தமாக எழுதிக்கோங்க. நான் விடைகளை கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை பொருத்திக்கிட்டீங்கன்னா போதும். ஒவ்வொரு எழுத்தாக சேர்ப்போமா? இதுக்கும் நான் விடை கொடுத்துருக்கேன். தா தாய் தாய்மை, வா வாய் வாய்மை, தூ தூய் தூய்மை, கா காய் காய்மை. பெயர் எது செயல் எது? பெயர் எது செயல் எது? இதுக்கும் விடை கொடுத்துருக்கேன். குதிரை வேகமாக ஓடியது. இந்த தொடர்ல இருக்க பெயர் செயலை பிரிச்சு எழுத சொல்லியிருக்காங்க. குதிரை தான் பெயர், செயல் வந்து ஓடியது. ஆசிரியர் பாடம் நடத்தினார். பெயர்ல ஆசிரியர் வரணும், செயல்ல நடத்தினார் வரணும். குழந்தை சிரித்தது. குழந்தை பெயர்ல குழந்தை வரணும், செயல்ல சிரித்தது வரணும். ஓகே குட்டீஸ், நீங்கள் எல்லாத்துக்கும் நான் விடை கொடுத்துருக்கேன். ஏன்னா நீங்கள் வந்து பரீட்சைக்கு படிக்க உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும் இந்த வீடியோ. சரிங்களா? நீங்கள் புத்தக பயிற்சியோ வினா விடையோ புத்தகத்தில் கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்கான விடையை கொடுத்துருக்கேன். நீங்கள் கரெக்டாக எழுதி டிக் பண்ணணும். டிக் பண்ணுற இடத்துல டிக் பண்ணிக்கணும். எழுதுகிற இடத்துல எடுத்து புத்தக பயிற்சியில் எழுதிக்கணும். அவ்வளோதான் குட்டி. ஆப்ஷன்ஸ் எல்லாம் கோடுகள் மூலியமாகவும் இணைச்சிக்கலாம், இல்லை நீங்கள் நம்பர் மூலியமாகவும் பொருத்துகள்லாம் பொருத்திக்கலாம். ஓகேவா குட்டீஸ்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோட ரைட் சைட் கார்னரில் சப்ஸ்கிரிப்ஷன் பட்டன் கொடுத்துருப்பேன். மொபைலில் பார்க்குற குழந்தைங்க சப்ஸ்கிரைப் ஆப்ஷனுக்கே போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் எனக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டை கொடுக்கும். ஓகே குட்டீஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் லெசனோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய் குட்டீஸ்.